பழம்பாசி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மூலிகை கொடுத்துருக்கீங்க. இதுலேருந்து மக்களுக்கு தேவையான மருத்துவ குறிப்பு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
பழம்பாசி நிலத்துத்தின்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குங்கய்யா.
சரிங்கய்யா.
இது வந்து கைப்பிடி அளவு, நமக்கு தேவையான அளவு.
ம் ஆமாங்கய்யா.
இப்போ ஐயா தலை இருக்கு இல்லையா, உங்கள் தலைக்கு இதை அரைச்சி போட்டால் எவ்வளோ தேவையோ அந்த அளவு இது இலையை மட்டும் எடுத்துக்கிறணும்.
ம் ம்
அதே அளவுக்கு வெந்தயம் கொஞ்சம் காலம் சேர்த்து வச்சுக்கிறணும். இப்போ இது நாலு பங்கு அப்படின்னா இதில் ஒரு பங்கு வெந்தயம் கொஞ்சமாக எடுத்துக்கிறணும்.
ம்
வெந்தயம் தேவைப்படுற அளவு எடுத்துக்கிறணும். எடுத்துகிட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு தலை மேலே பூசிடணும். இது பித்த நாடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும்.
ம்.
உடல் உஷ்ணமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு என்ன நோய்க்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண் பார்வை மங்கல், கண் காந்தது, குளுக்கோமான்னு சொல்லக்கூடிய ஹை ப்ரெஷர் இருக்குது, கண் ரொம்ப உஷ்ணமாக இருக்குது, எப்போ பார் கண் எரியுதுன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை உள்ளவங்களுக்கு, குறிப்பாக டிரைவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தாங்க இது. வந்து இந்த பழம்பாசி மூலிகை ரோடு ஓரங்கள் காடு ஓரங்கள் கிடக்கும். இதை எடுத்துக்கிட்டு வெந்தயத்தை வச்சு அரைச்சாப்பி தலையில் வந்து தப்பளம்னு சொல்லுவாங்க. அதாவது தப்பளம்னா கனமாக பூசக்கூடியது, சீயக்கா மாதிரி பேஸ்டா அந்த மாதிரி பூசி விட்டு ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம், அதிகபட்சம் ஒரு மூணு மணி நேரமாக தலையில் இருக்கணும். அது பூசி விட்டு அப்புறமேட்டு நீங்கள் சாதாரணமாக குளிக்க குளிச்சுக்கலாம். குளிச்சு நீங்கள் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சிறப்பான அளவில் உங்களுக்கு மேலே சொன்ன இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து கண்ணு குளிர்ச்சியாகும், பார்வை தெளிவு கிடைக்கும். குறிப்பாக வந்து உஷ்ணமாக உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அதிக குளிர்ச்சி உடம்பு உள்ளவர்கள், கப உடம்பு, சிலேத்து மரத்தில் கப உடம்பு உள்ளவர்கள் வந்து வெந்தயத்தோட அளவை குறைச்சிக்குங்க, அதிக நேரம் இருக்க வேணாம்.